ஹலோ, இன்றைக்கி ஒரு கதை சொல்லலாமா? பட் இன்றைக்கி சொல்ல போகிற கதை கதை இல்லை, நிஜம். ஸோ இன்றைக்கி பேச போகிறது ஊரே நாடே பேசிகிட்டு இருக்க ரிதன்யா கேஸ் தான். ஸோ ரிதன்யா கேஸ் என்னன்னு பார்த்தோன்னா, ரிதன்யா ஏன் இப்படி சூசைட் பண்ணாங்க, என்ன என்ன காரணம், என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிதன்யா வந்து டிப்ரெஷனுக்கு ஆளாயிருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா கல்யாணம் ஆகி செவன்ட்டி டேஸ் தான் இருக்குது. ஐநூறு பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, முந்நூறு பவுன் போட்டிருக்காங்க. மேபி டூ ஹண்ட்ரட் பவுன்ஸை வந்து குழந்தைங்க இந்த பிறந்தா போடலான்னு நினச்சிருந்துருப்பாங்க. கார், வால்வோ கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் மிக கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு மந்த்லேயே வந்து இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நியூஸில் பார்த்துருப்பீங்க, பாலிமர் நியூஸ் எவ்ரி திங் எல்லாத்துலேயும் வந்துட்டே இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நான் பேச விரும்பல. அவள் ஏன் இப்படி பண்ணா, எதனால் பண்ணா அப்படிங்கிறத நான் பேச வரேன். முக்கியமான காரணம் வந்து இப்போ நான் பெண்கள் நாங்கள் எங்கள் எங்களையே எல்லா ஆண்களும் அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லா பெண்களும் நைன்டீன் ஃபார்ட்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் பிறந்தவர்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணை வே உங்களையும் தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு பெண்ணு நல்லா வளர்ந்து நல்லா வளர்ந்த மரம் இனிமேல் தான் கரெக்டாக காய்க்க போகுது. அதை வந்து அப்படியே வேரோடு பிடுங்கி கொண்டு போய் வேறு இடத்துல நட்டால் அந்த மரம் அந்த மரம் பிழைக்குமா, திருப்பி வளருமா, ரீரூட் ரீக்ரோத் ஆகுமா, ரீரூட் பண்ணுமான்னு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம கொண்டு போய் இப்படியே வச்சிடும். சில மரங்கள் அப்படியே கப கப கபன்னு வேர் அப்படியே பரவிட்டு அப்படியே அழகாக செழித்து வளரும். சில மரங்கள் செத்து போயிடும். இதுதான் எங்கள் பெண்களோட வாழ்க்கை. இதுதான் நீங்கள் பண்ணுறீங்க, எல்லா பேரண்ட்ஸும் பண்ணுறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ரிதன்யாவுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆகிட்டு computer science B computer science படிச்சிருக்கா. ஒரு பத்து பேருக்கு மேலே வேலை, பத்து பேரை வச்சு வேலை பார்த்துருக்கா. அவங்க அப்பாவோட கம்பெனியில் அவள் வேலை பண்ணியிருக்கா. ஸோ எல்லா தகுதியும் இருந்திருக்கு அவளுக்கு. அவள் அம்மா அவள் அம்மா சொல்கிறாங்க, நான் அவளை வந்து ரொம்ப போல்டாக வளர்த்தினேன், போல்டாக வளர்த்தினேன். போல்டாக வளர்த்தினதுக்கு போல்டான்னா போல்ட் மீன்ஸ் what, என்ன என்ன போல்டு நீங்கள் வளர்த்திருக்கீங்க? போல்டாக வளர்த்தணுங்கிறதுனா அவள் மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கா. அது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து அவள் வந்து தேர்ட்டி டேஸ்லேயே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, வீட்டில் வந்து சொல்லியிருக்கா. பட் வீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, அட்ஜஸ்ட் பண்ணி. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அப்படி தான். நான் கூட அப்படி தான் சொல்லுவேன், நானும் அப்படி தான் சொல்லுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஏன்னா இது வந்து என்னக்கு இப்படி சொல்கிறோன்னா, ஒன் மந்த்லேயே தெரிஞ்சிடாது அவங்களுடைய ஃபுல். அவங்க மேபி அவங்க மாறலாம், மேபி பையன் வீட்டில் மாறலாம், மேபி அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வயசாக ஆக மாறலாம் அப்படி அவ்வளோ. ஆனால் இந்த காலத்து பொண்ணுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எந்த என்னோட எங்கள் காலத்தில் மாதிரி பொறுக்கிற பழக்கம்லாம் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து அந்த கால பொ எங்களை மாதிரி நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு நீங்கள் நில்லுன்னு சொன்னால் கிளம்பிடணும், அவ்வளோதான். அப்படி தான் அவங்க வளர்க்கப்பட்டிருக்காங்க. அதுவும் நான் ரிதன்யாவோட அம்மாவோட பேட்டியெல்லாம் பார்த்தேன். அவங்க வந்து ரிப்போர்ட்டரையே தங்கம்னு தான் சொல்கிறாங்க. தங்கம் இல்லை தங்கம் இல்லை தங்கங்கிறாங்க. அப்போ பொண்ணை எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க, பொத்தி பொத்தி வளர்த்த வளர்த்த என் பொண்ணை அப்படின்னு.
அது வந்து அது ஆக்சுவலாக அதுதான் தவறு. பொத்தி பொத்தியும் வளர்க்கக்கூடாது, ரொம்ப ஃப்ரீடாக நம்மவும் விடக்கூடாது. கரெக்டாக நார்மலாக வளர்க்கணும். அவளுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், தன்னுடைய துணிகளை தானே துவைக்கவும், சமைச்சு கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க, பேசிக் சமையல். அதுக்காக டெய்லி பேசிக் சமையல் செஞ்சு பொண்ணுன்னா சமையல் கட்டில் தான் சாகணும் அப்படின்லாம் சொல்ல வரல. எனக்கே சாப்பிட பிடிக்குது. இப்போ எனக்கு சாப்பிட பிடிக்குது, நான் செஞ்சாதான் அது நல்லா இருக்குன்னா நானே தானே சமைச்சாகணும். நான் செய்யறது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னா நான் தானே சமைச்சாகணும். அமெரிக்காலலாம் நம்ம தான் பண்ணி ஆகணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஒரு சின்ன வேலை கூட நம்ம, ஒரு டிவி ஸ்டாண்ட் வந்தால் கூட நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். உட்காந்து அப்படி மணிக்கணக்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும், உட்காந்து ட்ரின்னு ட்ரில் பண்ணி அப்படிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேசிக் திங்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாலும், இப்போ டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அவள் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். முடிவு எடுக்கும் போது என்ன பண்ணணும், தெளிவாக பேச அவள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் போல்ட்னஸ். தெளிவாக பாயிண்ட் பாயிண்ட்டாக, அப்பா இப்படி இருக்காங்க, மாறுவாங்கன்னு எனக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தோணலை. அவர் நைட் இப்படிலாம் ரொம்ப சித்திரவதை பண்ணி செக்ஸ் பண்ணுறாரு, எனக்கு அது பிடிக்கவே இல்லை. எனக்கு அந்த மாதிரியான இது வேண்டாம், ரிலேஷன்ஷிப் வேண்டாம். இந்த மாமியை வந்து டக்கு டக்குன்னு இப்படி பேசுகிறாங்க, இந்த மாமனார் வந்து மணி கணக்காக பேசி எப்போ பணம் போடுவாங்க எப்போ பணம் போடுவாங்கன்னு மணி மைண்டடாக இருக்காங்க, இவங்க செட் ஆக மாட்டாங்க, வேண்டாப்பான்னு தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவங்க வந்து அக்ரி பண்ணியிருப்பாங்க. இவ வந்து ஃபஸ்ட் மந்த்லேயே சரியில்லை சரியில்லைன்னு ஏதோ அம்மா அப்பா தப்பாக நினச்சிப்பாங்களோ, அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்களோன்னு சொல்லி என் என்ன சொன்னாலும் தெரியல, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சப்போஸ் இவளை தனி கொடுத்துன்னு வச்சுருந்தா கூட ஓரளவுக்கு மேபி இவ கொஞ்சம் இது பண்ணியிருந்திருப்பா. பட் என்ன இருந்திருக்கா, ஒரு சிக்ஸ்டி இப்போல்லாம் தனி கொடுத்தன வச்சிடணும். பொண்ணோ பையனோ அதெல்லாம் தனி கொடுத்தன வச்சிடணும், சேர்ந்தெல்லாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் அந்த காலத்துக்கு அந்த காலம். இந்த இப்போல்லாம் நீங்கள் நில்லுன்னு பொண்ணு சொன்னாலே உடனே வெளில முட்டை கட்டின்னு போகிற காலமாக இருக்குது. பொண்ணுங்க கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்படி கிடைச்சாலும் இப்படி தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இது பண்ணுவோம். அந்த ரித்தன்யாலாம் ரொம்ப சாஃப்ட் அண்ட் மீட் கேர்ளாக தான் இருக்கா. போல்ட்னஸ் போல்டு போல்டுன்னு சொல்கிறாங்க. போல்ட்னா வேறு மாதிரி போல்டு அவங்களுக்கு தெரியல. போல்ட்னா எப்படின்னா தனியாக அவள் வந்து ட்ராவல் பண்ணணும், தனியாக ப ட்ராவல் பண்ணி எல்லாம் கற்றுக்கணும், தன்னுடைய வேலைகளை தானே செய்யணும், தன்னோட ப்ராப்ளம் வந்தால் தானே அதை ஃபேஸ் பண்ணி சரி பண்ணுற மாதிரி தான் நம்ம போல்டாக வளர்க்கணுமே தவிர, நம்ம சும்மா நல்லா தைரியமாக தான் வளர்த்தேன் அப்படி சொல்கிறது என்ன விதத்தில் தெரியும்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ ரிதன்யா வந்து ஒரு விதத்தில் நான் ஸ்ட்ராங்னு சொல்லுவேன். என்னென்னா சூசைட் பண்ணிட்டால, சூசைட் பண்ணுறவங்க இப்போது நானாவும் டிப்ரெஷனுக்கு போயிருக்கேன். எனக்கு ரீசன் வந்து ரீசன் வந்து hormone changes something like that depression போயிருக்கேன். டிப்ரெஷன் போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா தோணும், depression, I am a depression patient, பேஷண்ட்டாக இருந்து இப்போ பரவாயில்ல, பட் டிப்ரெஷன் பேஷண்ட்டாக இருந்திருக்கேன். எல்லாருமே இருந்திருக்காங்க, தீபிகா படுகோன் இருந்திருக்கா, எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஓப்பனாக, ஐஸ்வர்யா பச்சன் சொல்லியிருக்கா, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இது டிப்ரெஷனில் போவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கும், போயிருப்பாங்க.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நம்ம உடனே டாக்டர் கண் அப்புறம் அதை விட்டுட்டோம்னா, டிப்ரெஷனை விட்டுட்டோம்னா காதுலலாம் குரல் கேட்க ஆரம்பிச்சிரும். அது அந்த பாயிண்ட் ஆஃப் அந்த பாயிண்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் விசிட் பண்ணணும். இல்லைன்னா மனநல மருத்துவரை தான் பார்க்கணும். இல்லாட்டி வந்து கவுன்சிலிங் பண்ணுவாங்கள்ல சைக்காலஜிஸ்ட், அவங்கள பார்த்தாலே போதும். அவங்கள பார்த்தாலே அவங்க க்ளீனாக பியூட்டிஃபுல்லாக அதை டிடெக்ட் பண்ணி எப்படி what is the இதுன்னு சொல்லி ரூட் காஸ் கண்டுபிடிச்சி சரி சரி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இந்த ரிதன்யா வந்து என்ன ஆயிருக்கா, கண்டிப்பாக டிப்ரெஷன் போயிருக்கா. டிப்ரெஷனுக்கு போனால் ஃபஸ்ட்டு தாட், நான் சொன்னேன்ல எனக்கு வந்திருக்கு, ஃபஸ்ட்டு தாட் சூசைட் தான் வரும். சூசைட் எப்படி சூசைட் பண்ணலாம், மாடியிலேருந்து குதிக்கலாமா, ஃபேனில் தொங்கிடலாமா, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாம் தோணும். எல்லா டிப்ரெஷன் பேஷண்ட்ஸும் சாகுறாங்கன்னு இல்லை, பட் சாகிற எண்ணம் வரும். பட் அதில் வந்து ஃபியூ பேர் தான் வந்து செத்துறாங்க. அப்போ ஏன் நான் சொல்ல வரேன்னா, அப்போ அவங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங் மைண்ட் இருக்குது. ஏன்னா எனக்கெல்லாம் பயமாக இருக்குது, ஐயோ மாடியிலேருந்து குதிச்சுட்டு அரைகுறையாக செத்துட்டுனா என்ன பண்ணுறது, ஃபேனில் தூக்க ஃபேனில் இது பண்ணும்போது I think யூடியூப்பில் அந்த சூசைட் வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேனில் ஹேங் பண்ணும்போது ஃபேன் உடஞ்சிரும் அப்படின்னு தோணும். அப்புறம் வந்து ம டேப்லெட் சாப்பிட்லான்னு தோணும், ஆசிட் குடிச்சிடலான்னு தோணும், கண்டிப்பாக எல்லாமே தோணும். என்ன பண்ணால் போவோம் சீக்கிரமாக அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு தோணும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து மனந மனநல ஆலோசகர்கிட்ட கூட்டிகிட்டு போயே ஆயிருக்கணும். ஸோ இவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட் மந்த் வந்து இவங்க சொன்னோடனே ஃபஸ்ட் மந்த் வந்து யாருக்குமே செட் ஆகாது தான். ஸோ அதனால் அவங்க சொல்லியிருப்பாங்க, நீ இல்லைம்மா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இது பண்ணு, இது அவங்கள திருத்துறப்பாரு அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பல கோடி ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுவும் தவறு தான். நான் நான் சொல்கிறேன், இந்த காலத்துலலாம் பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கும்போது பொண்ணில் சும்மா ஒரு கோவிலில் கல்யாணம் பண்ணிட்டு சின்னதாக ஒரு ரிசப்ஷன் மாதிரி வச்சுருந்தா it's better. அதுதான் கல் சிம்பிளாக பண்ணணும் கல்யாணம்லாம். ரொம்ப கிராண்டாக கொட்டி கொழிச்சு பண்ணாலும் இந்த பிரச்சனை தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு வரும். ஸோ அதனால் அவளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாமல் டிப்ரெஷனுக்கு ஆளாகி அப்பா அம்மாவுக்கும் நம்ம பாரமாக இருக்கக்கூடாது, நம்மளால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் அவளுக்கு தோணியிருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் தோணியிருக்கும். அவள் அதை நினச்சி தான் அவள் இந்த டிசிஷனே எடுத்திருக்கா. வேற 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 வழியே அவளுக்கு தோணலை. அவள் ஏன்னா டிப்ரெஷனில் இருந்திருக்கா. மேபி அவள் தெளிவாக இருந்திருந்தானா அழகாக அந்த முந்நூறு பவுனை கொண்டு போய் விற்றாலே எக்கச்சக்க லட்சமோ கோடியோ ஏதோ பணம் கிடைக்கும். அந்த Volvo car already seventy lakhs seventy lakhs கொடுத்தோம், அதெல்லாம் கொண்டு போய் டெபாசிட் பண்ணாலே அவள் லைஃப் லாங் வேலைக்கே போகாமையே சாப் சாப்பிட்லாம். சிம்பிள் தான். அதை அப்படி யோசிச்சிருக்கலாம். பட் அது அவளுக்கு சப்போர்ட் கிடைக்கல. சப்போர்ட் கிடைக்காதனால அந்த ரிதன்யா பொண்ணு வந்து பாவம் டிப்ரெஷனில் போய் தான் அவள் சூசைட் பண்ணியிருக்கா. அந்த சூசைட் பண்ண அது அது பண்ணுறதுக்கும் பயங்கரமான ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட் வேணும். அப்படியே எடுத்து அதெல்லாம் குடிக்கணும்னு தோணும், பட் தோண பயமாக இருக்கும், பண்ண பயமாக இருக்கும். பட் அவள் பண்ணிட்டா. ஸோ அவள் வந்து வெரி ஸ்ட்ராங் மைண்டட் பர்சன் பர்சனாலிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து அவள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிருப்பா, அப்பா அம்மா கஷ்டம் கொடுக்கக்கூடாது, இந்த வாழ்க்கையும் பிடிக்கல அப்படின்னு அவள் நினச்சிருப்பா. ஸோ இதுதான் ரீசன். இப்போ பசங்களை, அந்த பொண்ணுங்களை நல்லா வளங்க, போல்டாக வளங்க. போல்ட்னா இவங்க ரிதன்யா அம்மா சொல்கிற மாதிரி அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க விஷயங்களை அவங்களே ஃபேஸ் பண்ணுறதுக்கு விடுங்க. அவங்களே அதை ஃபேஸ் பண்ணி அவங்களே சால்வ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க. அவ்